வாங்கம்மா. வணக்கம் doctor.
Good morning doctor.
Good மார்னிங்மா. என்ன செய்தி சொல்லுங்கள். மேடம், இவளுக்கு வாமிட் பண்ணிட்டேன் நேற்று, தலை சுற்றுது, அதான் செக் பண்ணலான்னு வந்தோம். சரிம்மா, எத்தனை நாளாக இருக்குது? மேடம், நேற்றுலேருந்து தான் இருக்குது. ஓகே, உங்கள் பேர் என்னம்மா?
Soumya doctor.
வயசு என்னம்மா?
வயசு 25 டாக்டர்.
சரி, அவங்க யார்?
மேடம், அவங்க தான் என் ஹஸ்பண்ட்.
சரி, ஓகே சார், கொஞ்சம் வெளியில் இருங்க.
Okay madam.
சரிம்மா, நான் செக் பண்ணுறேன், அதில் பாடுங்க. செக் பண்ணிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்துருங்கம்மா லேபில். சரிங்க மேடம். ம் சரிம்மா, ஏஞ்சிக்கோங்க. லேபில் போய் ப்ளட் டெஸ்ட்டு யூரின் டெஸ்ட்டும் கொடுத்துருவாங்கம்மா. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ரிப்போர்ட் தருவாங்க, அதை வாங்கிட்டு வாங்கம்மா. சரி, அவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க. டாக்டர், செக்கப் முடிஞ்சிட்டலாம். ம் முடிஞ்சதும்மா. டேய் தம்பி, ரெண்டு பேரும் உள்ள வாங்கடா.
மேடம் சொல்லுங்கள் மேடம்.
சௌமியா.
சொல்லுங்க மேடம்.
சௌமியா, நீங்கள் கன்சீவ் ஆகிருக்கீங்க, அம்மா வாங்க போகிறீங்க. சார், நீங்கள் அப்பா வாங்க போகிறீங்க. தம்பி.
மேடம், உண்மையாவா சொல்கிறீங்க?
ஏம்மா, நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லையா?
மேடம் என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் சார், கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கொஞ்சம் ஹெவி வெயிட் தூக்க விடாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள். புரியுதா? அங்கேயும் அலைய சொல்லாதீங்க. அதாவது ரொம்ப ட்ராவல் பண்ண சொல்லாதீங்க. பஸ்ஸில், வண்டியில், பைக்கில் மெயினாக இதிலெல்லாம் ட்ராவல் பண்ணாமல் இருந்தால் நல்லது. ஒரு 3 மாதம் பண்ண வேண்டாம், அதுக்கப்புறம் ஓகே தான். அப்புறம் டெய்லி மாதுளை ஜூஸ் குடிக்க சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் வாமிட் இருக்க தான் செய்யும். நான் டேப்லெட் கொடுக்குறேன். ரொம்ப இருந்தது அப்படின்னா டேப்லெட் போட்டுக்கோங்க. ஆனால் ஒன்று போட்டால் போதும். டாக்டர், அப்போ ட்ரைனிங் போகக்கூடாதுல? ஆமாம்மா, ட்ராவல் பண்ணக்கூடாது. ஒரு 3-4 மாதம் இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒரு டைம் செக்கப் வந்துடுங்க. அப்புறம் ஸ்கேன் பண்ணணுமா, நாளை கழித்து வந்துடுங்க.
சரிங்க மேடம்.
சரி, நான் கொஞ்சம் டேப்லெட்ஸ் எழுதி தரேன், அதை கொடுத்துருங்க. டைமுக்கு சாப்பிடுமா. அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா, சரிங்களா? சரிங்க டாக்டர், நாங்கள் பார்த்துக்குறோம். ஹெவி ஒர்க் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, என்னம்மா? சரிங்க மேடம். சரி, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க, நர்ஸ் டேப்லெட் எடுத்து தருவாங்க, வாங்கிட்டு போங்க.
Okay ma'am, thank you.
Thank you ma'am, வரோம் மேம்.
ஓகே சார், ஓகேம்மா.
சௌமியா போமா.
போவோங்க.
சரி தூக்கட்டான்.
தூக்கிட்டு போக வேண்டியது எருமை, என்ன கேள்வி இது?
வேண்டாங்க, கொஞ்சம் வேண்டாம், நான் நடந்து வரேன்.
இரு சௌமியா, தூக்கணும், எருமை மாடு தூக்கட்டும், தூக்குடா.
சரி வா, தூக்கிட்டு போகிறேன்.
சும்மா இருங்க, டாக்டர் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இது வீடு இல்லை. வாங்க நடந்து வரேன்.
சௌமியா விடம்மா, அவன் தூக்கிட்டு போட்டான் விடு.
தூக்கிட்டு போகிறேன் சௌமியா, சொன்ன கேளு.
கொஞ்சம் வேண்டாம் மச்சான், சும்மா இருக்க சொல்லுங்க. வேண்டாங்க, சும்மா இருங்க, வாங்க.
சரி வா, சொன்ன கேட்க மாட்டா.
வேணா, கங்க்ராட்ஸ்டா.
எனக்கு சொல்லாத, உனக்கு சேர்த்து தான் ப்ரொமோஷன். நிப்பாட்டு.
ஆமாடா, இதில் என்னடா சந்தேகம்? சரி, நான் பாலா கால் பண்ணி சொல்லிடுறேன்.
அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கடா. அம்மா வேற டென்ஷனாக இருப்பாங்க. நான் கால் பண்ணி சொல்லிடுறேன். நீ செம்மையா கார் கூட்டு போ. தூக்கிட்டு போ வெளியே போய் எருமை மாடு. சௌமியா அவன் தூக்கிட்டு போவாம்மா, நீங்கள் வேண்டாம்னு சொல்லாதீங்க சரிங்களா?
ஏன் மச்சான்? சரி.
தானே மச்சான் சொன்னால் மட்டும் எல்லாரும் கேட்டுருங்க, என்ன நாங்களாம் சொன்னால் கேட்டுறாதீங்க.
கேட்க மட்டும் இல்லைங்க, டாக்டர் ரூம்ல வச்சுட்டு யாராச்சும் சுத்திட்டு போவாங்களா? வாங்க.
சரி போ, கூட்டு போ. நான் டேப்லெட் வாங்கிட்டு வரேன் போ. நீயும் போ சௌமியா கூட.
சரிடா வா சாமியா.
ஹலோ,
சொல்லுடா, என்னாச்சு? சாமி எப்படி இருக்கான்? என்னவா?
குட் நியூஸ் தான்டா இன்னைக்கு.
ஏய் சூப்பர்டா. எங்கே மனோவ? சாமி எங்க?
என்னதான் இருக்காங்க பேசு.
டேய் மனோ, சொல்லுடா சொல்லு. டேய் வாழ்த்துக்கள்டா நண்பா. எரும மாடி உனக்கும் தான்டா காங்கிரட்ஸு. எதுக்கு எரும மாடு?
அவன் நம்மளுக்கும் ப்ரொமோஷன் வாங்கி கொடுத்துருக்கானாடா, அதை சொல்லிட்டு இருக்கான்.
ஆமாடா, அதில் என்னடா சந்தேகம்? ரொம்ப ஹாப்பிடா. சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. சௌமியா
சொல்லுங்க மச்சான்.
வாழ்த்துக்கள்மா, ஹாப்பியாக இருக்கியா?
ஹாப்பியாக தான் மச்சான் இருக்கேன்.
சந்தோஷமாக வீட்டுக்கு வாங்க.
மச்சான் அத்தை, பவி, நந்தினி, பிரியா எல்லாரும் உங்க கூட இருக்காங்க?
இல்லைம்மா, நான் ரூமில் இருக்கேன். இப்போ சொல்லிடுறேன் எல்லாத்துட்டையும்.
சரிங்க மச்சான், எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
டேய் நிறைய ஸ்வீட் வாங்கிட்டு வந்துருங்கடா. வாங்கிட்டு வரேன்டா.
இன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட வேண்டியதான்டா. வாங்கிட்டு வரேன். கிளம்புங்க. கிளம்பிட்டே இல்லையா?
கிளம்பிட்டோம்டா.
சரி மனோ, செம்ம கார் கூட்டு போ. அவன் நின்றுட்டே இருக்க எரும மாடு, கூட்டு போ. முன்னேறி போங்க, நான் வாரம் வாங்கிட்டு.
சரிடா.
டேய் அந்த தங்கச்சி எங்கே இருக்கான்?
அவன் நீ போனதுக்கப்புறம் ரூமுக்கு போனவா தான்டா, இன்னும் வெளியே வரல. ஏன்டா?
இல்லைடா, வெளியில் இருக்கும்போது கால் பண்ணேன், எடுக்கவே இல்லை. ரிங் போகுது. ரூமில் ஃபோனை வச்சுட்டு கிச்சனில் வேலை பார்ப்பான்னு நினைத்தேன். வரலையா கிச்சனுக்கு?
இருடா ஒரு நிமிஷம். பவி, நந்தினி கிச்சனில் இருக்கான்.
இல்லைங்க, அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி சொன்னான். அதுக்கப்புறம் அவ ரூமுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனான். இன்னும் வரலையே ஏங்க?
சரி நீ ரூமுக்கு போய் பார்க்கலையா அவளை?
இல்லைங்க, நந்தினியும் இல்லை, அக்காவும் உள்ள கிச்சனில் வேலை பார்க்க. பிரியாலும் இல்லை, ரெடி ஆக போகிறேன்னு போயிட்டான். அதான் அத்தைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். ஹெல்ப் பண்ணிட்டு அத்தை இப்போ போய் கிளம்புன்னு சொன்னாங்க. அதான் முடிச்சு வச்சுட்டு இங்கே வந்தேன் ரூமுக்கு. நந்தினி கிளம்பிட்டு இருக்கா போல நினச்சேன், அதான் கிச்சனுக்கு வரலன்னு நினச்சேன். ஏங்க என்னாச்சு?
சரி போ, நந்தினி போய் பார்த்துட்டு வா, என்ன பண்ணுதான்னு. அவள் கிளம்பிட்டான்னு பார்த்துட்டு வா. கிளம்பிட்டானா கூட்டு வா.
ம் சரிங்க.
ரூமில் வந்துட்டு ஃபோன் எடுக்க மாட்டேக்காடா. என்ன பண்ணிட்டு இருக்கப்போ? ஒருவேளை குளிக்க போயிருந்தாலாம். போனான் திருப்பி வந்து அடிக்காமல் இருக்க மாட்டாளா? மிஸ்டு காலில் கிடந்தான், அடிக்காமல் இருக்கான். சரிடா, நான் கால் பண்ணி பார்க்கேன். எடுத்தானா ஓகே, இல்லைன்னா பாவி பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லு. சரிடா, நீங்கள் பால் கூட வந்துட்டுனா கிளம்புங்க. சரி, அவளையும் கிளம்பி கூப்பிட்டு போங்க. அப்புறம் நான் அக்கா இன்னும் கிளம்பலாம். நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு அப்புறம் வரோம். சரியா?
ம் சரிடா சரி.
இவ என்ன படுத்து கிடக்கா கிளம்புமா? ஏய் நந்தினி, ஏய்.
ஏய் சொல்லு பவி, என்ன பண்ணுறீங்க? கிளம்பல நீ?
அதைத்தான் நானும் கேட்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? கிச்சனுக்கு வரல, ரூமுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே இருந்துக்கிட்டேன். படுத்திருக்கேன், என்னாச்சு? கிளம்பலையா?
நான் வரலடி, நீங்கள் போயிட்டு வாங்க.
எதுக்கு வரல, என்னாச்சு?
வேற வாரேன்டி, கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துச்சி வரேன். நீங்கள் கிளம்புங்க.
மச்சான் வந்தப்புறம் மச்சான் கூட வரேன்.
ஆமாம்.
மச்சான் வர லேட்டாகவும் நினைக்கேன்டி. எங்கள் கூட கிளம்பி வர சொல்லிச்சலாம். கிளம்பு, உங்கள் அண்ணன் சத்தம் போடுறாங்க, கிளம்பு. கிளம்பிட்டு ரூமுக்கு வருவியா? உங்கள் அண்ணன் கூப்பிட்டாங்க.
எதுக்கு? ஏய் கணக்கு கூப்பிட்டாங்க?
தெரியல, கிளம்பிட்டலான்னு பாரு, கிளம்பிட்டேன்னா கூப்பிட்டு வரணும்.
சொல்லு, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கும், நான் படுத்துட்டு பிற வரேன். மாமா வந்தோன்னே.
சரி, உன் ஃபோன் எங்கே? கால் பண்ண உங்க அண்ணனுக்கு.
நான் கால் பண்ணு.
ஹலோ,
சொல்லு பவி, என்ன?
உங்கள் தங்கச்சி கிளம்ப மாட்டக்கா, வேற மச்சான் வந்தாலும் வருவாளாம். தலைவலிக்காம படுத்துட்டு பிற வருவாளாம்.
என்னாச்சான்? ஏக்கு தலைவலிக்கான்? இப்போ சொல்லுதா படுத்துருக்கா, சொல்ல வேண்டியதுதானே? எதுக்கு தான் இப்படி இருக்கீங்கன்னே தெரிய மாட்டேங்குது உங்ககிட்ட. எவ்வளோ சொன்னாலும் காது கொடுத்து கேட்டுறாதீங்க. தலை வலிக்குன்னு ரூமில் போய் படுத்திருந்தா என்ன அர்த்தம்? சொல்லலை செய்யணும் நம்மகிட்ட.
அதான் உங்கள் தங்கச்சிட்ட கேளுங்க, ஏன்ட்ட கேட்காதீங்க.
சரி இல்லை, நான் வாரேன். நந்தினி, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் படுத்திருக்கேன்.
சும்மா படுத்திருக்கேன்? இப்போ தான் அவன் தலைவலிக்குன்னு சொன்னான். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போட்டான். வா.
சரி, நான் சும்மா சொன்னேன். நான் வாட்டேன், நான் தலையெல்லாம் வலிக்கல. நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன், படுத்துட்டு எழுந்துச்சி வாரேன்.
லூசு நந்தினி, ஏக்கிட்ட எப்படி சொன்ன?
விடுடி, சும்மா தான் சொன்னேன். நீ போவேன்னு தான் அப்படி சொன்னால் தானே போவேன். இல்லைன்னா கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இருப்பா, அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
சரி, கிளம்புமா, கோயில் போகணும்ல, நேரம் ஆயிட்டு. அங்கே பாரு வந்துட்டாங்க, தெரு சுற்றி வந்துட்டாங்களாம்.
நான் கிளம்பி நீங்கள் போங்க, நான் கொஞ்சம் கழிச்சு வரேன். மாமா வந்துடும்ல.
அவன் வர கொஞ்சம் லேட்டாகுமா. அவன் வருவான், வந்துட்டு வருவான். நீ வா, நம்ம கோயில் போவோம்.
ம் சரிண்ணா.
சரி, கிளம்பிட்டு ரூமுக்கு வா.
ம் சரிண்ணா.
அட்ட லூசு, உங்கள் அண்ணன் வந்து சொன்னோன்னே சரின்னு மண்டையா எடுத்த பாரு. என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
பவின்னு தெரியுது, போ போய் கிளம்பு.
சரியில்லடி, இப்போ ரொம்ப கொழுப்பேறி போச்சு மாதிரி சொன்ன மாதிரி.
ஆமாம், உடனே உங்கள் மச்சான் சொல்லிடும்.
சரி, ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டா? நீங்கள் ரெண்டு பேருமே சித்தி ஆக போகிறீங்க.
என்னங்க சொல்லுறீங்க? ஃபோன் அடிச்சாங்களா மச்சான்?
ஆமாம், ஃபோன் அடித்தான், தர ஃபோன் அடித்தான், பேசினேன், மாட்டேன் செவமேட்டேன்.
ஏன்னா அப்படியா, சந்தோஷம். அக்கா எப்போ வருவாங்க? அண்ணன் எப்போ வருவேன்னு சொன்னான்?
இன்னும் டேப்லெட் வாங்கலாம், வாங்கிட்டு வருவோன்னு சொல்லி சொன்னாங்க. வந்ததும் வருவாங்களாம், நம்ம கோயில் போவோம். தோற அப்படி தான் சொன்னான்.
சூப்பர்ண்ணா. என்னண்ணா, நான் வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது.
ஆமாம் ஆமாம், அம்மா கேட்டுட்டு தான் இருந்தாங்க நேற்று. அது இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டு. சரி, அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா போதாது. சரி வா பவி, போய் கிளம்புப்போம். சரி நந்தினி, நீங்க கிளம்பிட்டு வாங்க. சீக்கிரம் கிளம்பிட்டு வாங்க, அடுத்து நம்ம தெருவுக்குள்ள வந்தால் பின்னாடி போகணும்னு சொல்லியாச்சு.
ஹலோ,
ஏம்மா, என்னம்மா?
இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஏம்மா வீட்டில் தான் இருக்கேன். அம்மா கோயிலில் கொண்டு விட போகிறேன். என்ன?
சரிப்பா, அம்மா கோயிலை விட்டுட்டு என்னை கூப்பிட வரீங்களா? என்னையும் கொண்டு விடுங்க அம்மாட்ட.
ஏம்மா என்னாச்சு? அங்கே எல்லாரும் கிளம்பலையா?
எப்பா, அக்காவுக்கு உடம்புக்கு முடியலல்ல. அண்ணனும் அக்காலும் மாமா 3 பேர் போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. மற்ற எல்லாரும் கிளம்பிட்டு தான் இருக்காங்க. என்னை கொண்டு வந்து விடுங்கப்பா.
சரி, உங்கள் இன்னொரு அண்ணன் இருக்காங்களா? எல்லாரும் கூட்டி காரில் தானே வருவீங்க?
இப்போ அதில் தான் வருவாங்க எல்லோரும். ஏன் நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்கள். தேவையில்லாமல் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
சரி, என்ன சொன்னாங்க சமயக்கு?
அண்ணன் இப்போ தான் சொல்லிட்டு போனான், நீங்கள் தாத்தா வாங்க போகிறீங்க.
அப்படியா? சரி சரி சரி, எப்போ வரா சௌமியா?
மாத்திரை வாங்கிட்டு வருவாங்களாம்ப்பா அண்ணன் சொன்னான்.
சரி, கிளம்பிட்டியப்போ?
இப்போ கிளம்பிட்டு தான் இருக்கேன், நீங்கள் வாங்க, அம்மா விட்டுட்டு வாங்க.
சரிம்மா, வரேன்.
சரிப்பா.
ஏம்மா நந்தினி.
ஏன்னா வா, நீ பால் கொடுத்தோட போலையா?
போகல, உங்கள் மைனி கொண்டு கோயிலில் கொண்டு விடுங்கன்ட்டா. அவளை கொண்டு விட்டு வரேன்.
சரி வா, நான் சாப்பிடுவேன்.
இல்லைம்மா நான் சாப்பிட்டேன். நந்தினி எங்க?
அவன் ரூமில் கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கேன். ஏன்னா
அவள் கோயிலுக்கு கூப்பிட்டு போச்சொன்னா, வர சொன்னான், அதான் வந்தேன்.
கோயிலுக்கு கூட்டு போய் சொல்ல ஒன்றும் வர சொன்னாலா?
ஆமாம், ஃபோன் பண்ணி கூப்பிட்டான். அம்மா கொண்டு விட்டுட்டு வாங்க, என்னையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னா. சரி நான் தாத்தா வாயிட்டோமா அப்படியா?
ஆமாண்ணா, அதுக்கு சொல்லிட்டலாம் அம்மாவா?
ஆமாம், ஃபோன் அடிச்சிடலாம். அப்போ கேட்டேன், துறை எல்லோரும் எங்கே எல்லோரும் வருவீங்களான்னு. அவள் தான் மாமா அங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரிம்மா, சந்தோஷம். எப்போ வருவாங்களாம்?
மாத்திரை வாங்கலாம், வாங்கிட்டு வரமாண்ணா.
சரிம்மா, சரி சரி. கோயிலுக்கு வருவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கணும்.
ஏப்பா.
வந்துட்டியா? சரி போம்மா.
ஏய் என்ன ஏய்க்கு பண்ணணும்னு வர சொல்லியிருக்கேன்? நம்ம தான் மொத்தமாக தானே காரில் போகிறோம், அப்புறம் என்ன?
இது அம்மாட்ட கொஞ்ச நேரம் பேசலான்னு தான் போனேன். நீங்கள் வாங்கத்தான், நான் போய் அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஏன் பேர போன பிறகு பேச முடியாத மைனி எங்கே தானே இருப்பவ?
அத்தை நீங்கள் வாங்கத்தான், நான் அப்பா கூட போகணுன்னு தோணுச்சு போகிறேன்.
சரிம்மா, நான் கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க பின்னாடி.
சரி திரட்டு சொன்னியே அப்பா கூட போகிறேன்னு.
இல்லை, நான் மாமாவுக்கு ஃபோன் அடிக்கலை.
சரிம்மா வீடு, நான் கூப்பிட்டு போகிறேன் வீடு.
இல்லைண்ணா, இப்போ எதுக்கு வண்டியில் தானே கூப்பிட்டு போகிறோம், எல்லோரும் மொத்தமாக தானே போகிறோம், இவன் மட்டுமா போகிறான்? அப்புறம் எதுக்கு ஒன்று அங்கேருந்து இங்கே அலைய வைக்க? நீ ஒரு வேலை பார்ப்படலாம், அங்கேயும் இங்கேயும் அலைய வைக்க போறீவா?
சரி வீடு, ஆசைப்படுத்தால கூப்பிட்டு போகிறேன்.
சரி போ, நாங்கள் வர வரைக்கும் மைனி கூடயே தான் இருக்கணும். அப்புறம் அவன் வந்தானே எங்களை தான் திட்டுவான்.
திட்டுனா வாங்குங்க.
ஆறுனா மௌளுக்கு கொழுப்பு பாரு, வர வர இவன் ரொம்ப சேட்டை பண்ணுதானா? அவங்ககிட்டயும் ரொம்ப சேட்டை பண்ணுதா, என்கிட்டயும் இப்போ ரொம்ப பேசுதா. அடித்து துரத்தி விட போகிற பாரு இவளை.
அவள் ஒன்று துரத்தி விடுதான்னு சொல்லுதா, நீ அவளை துரத்தி விடுதான்னு சொல்லு. ஆக மாத்திரம் யாராச்சும் ஒருத்தர் வாங்க வீட்டுக்கு.
தானே இவளுக்கு ரொம்ப கொழுப்பாகி போச்சு இப்போ. வந்து அவனை பார்த்தாலே பயந்துருவான், பேச மாட்டான். ஏன்டா தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பா, மாமா அதை பண்ணுதான் இதை பண்ணுதான்ட்டு. இப்போ பாருங்க, அவனையும் போட்டு மிரட்டிக்கிட்டு என்னையும் போட்டு பாடாப்படுத்துறா. என் பிள்ளைய ரொம்ப மிரட்டுறானா இவா.
ஆ, இவ்வளோ நாள் உங்கள் பிள்ளை என்ன மிரட்டினார்களா? இப்போ நான் மிரட்டு தான் இருக்க சொல்லுங்கள்.
பாருண்ணா எப்படி சொல்லுதா பாரு, திமிரு பிடிச்சவா. சரி வாடி சாப்பிடுவா, சாப்பிட்டு போ. என்னவா சாப்பிடுவா?
எனக்கு சாப்பாடு வேண்டாத்த. எப்போ நீங்கள் சாப்பிடுங்க, வாங்க நான் வச்சு தரேன்.
வேண்டாம்மா, நான் இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டேன். சரிம்மா, நான் கூப்பிட்டு போகிறேன், நான் கோயிலில் வேலை எடுக்கும்.
சரிண்ணா, மைண்டே இருக்க சொல்லிவிடலாம், மைண்டே விடு.
சரிம்மா.
எல்லோரும் கிளம்பிட்டாங்கன்னா நாங்களும் வர பின்னாடி.
சரிம்மா, சரி.
எப்படி படுக்கலாம்? இப்படி சரிக்கணுமா? அப்படியா?
வரல. பலகை தூரம் எடுத்துட்டு விடு. அது வலுவுதில்ல பழக்கமா இருக்கும். கீழே இறங்கி நின்னுங்க. கீழே இறங்கி நின்னா சூடா இருக்கும்.
சீக்கிரம் வச்சிருங்க. டைம் ஆயிட்டு, மணி 12 ஆயிட்டு.
தண்ணி மட்டும் ஊத்தி காணும்.
காலைல மட்டும் லேசா
கொடுத்துட்டியா?
காலைல
நேரம் மணி ஒரு மணிக்கு ஆச்சு. கீழே இறக்கி விடுங்க. வழுவுறாம வழுவுறாமையா வழுவான்.
ஏ பவி, இந்த சைடு எட்டு வந்த கொடைக்கு?
இல்லைங்க, வெயில் கசகசன்னு இருக்கும் பட்டு சேலை. அதான் நைட்டு கொடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
என்ன நந்தினி ஏன் மாமா கூட போயிட்டான்? ஏக்கு நம்ம கூட வரல? என்னாச்சு?
அதான் எனக்கும் தெரிலம்மா. கிளம்ப சொன்னேன், சரின்னு தான் சொன்னான். அப்புறம் எதுக்கு அப்பா வந்து கூப்பிட்டு போய் சொன்னான்னு தான் தெரில. துறை எதுவும் ஃபோன் பண்ணி திட்டினான்னு தெரில. வந்தால் தான் தெரியாம கேட்கணும். ஏற்கனவே கால் பண்ணுன்னு சொன்னான், எடுக்கலைன்னு சொன்னான். அதான் நான் போய் பார்த்து கிளம்ப சொன்னேன். அப்புறம் மறுபடியும் ஒரு வேளை ஃபோன் பண்ணி திட்டினானா என்னன்னு தெரில. வரட்டும், கேட்டுக்கிடுவோம். கோயில் தானே போகிறோம், போய் கேட்போம் நந்தினிட்ட.
நானும் அப்படி தான் நினைக்கேன். அண்ணன் எதுவும் சொன்னானோ என்னமோ, அதுக்கு தான் கோவத்தில் போயிட்டான்னு நினைக்கேன்.
இவன் ஏதாச்சும் சொல்லியிருப்பான் மச்சான்டா, அதான் மச்சான் கோவப்பட்டிருப்பாங்க.
தெரியலை, இப்போ வர வர அவளும் ரொம்ப தான் சேட்டை பண்ணுதா அவன்கிட்ட. அன்னைக்கே சத்தம் போட்டிருக்கோம், மறுபடியும் சேட்டை பண்ணிட்டு தான் இருக்க போல.
டேய் மாலா.
ஆ சொல்லுடா, என்ன?
எங்கே இருக்கீங்க? கோயில் போயிட்டீங்களா?
இல்லைடா, தெரு சுற்றிட்டு இருக்கு, போக வேண்டியதான். என்ன?
நடந்தா போகிறீங்க?
ஆமாடா, இவன் நடந்து போவோம், நான் இருந்தாலும் போகிறோம்.
சரி, யாரெல்லாம் போறியா?
அம்மா முன்னாடி போயிட்டுருக்காங்க, பவியும் பிரியாலும் வராங்க என் கூட.
சரி, வந்து தங்கச்சிங்க.
என்னடா இப்படி கேட்க? அவன் அப்பா வர சொல்லி போயிட்டாடா, கோயிலை கொண்டு விடுங்கன்னு சொல்லிட்டு. நான் நீ தான் திட்டிருப்பேன்னு நினச்சி தான் நீ வந்தது கேட்கலான்னு பார்த்தேன், நீ இப்படி கேட்க?
அப்போதே சொன்னலடா, கால் பண்ண அவள் எடுக்கலை. திருப்பி நான் அவளுக்கு அடிக்கவே இல்லையே. அவளை கிளம்பி போன்னு சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன், அவள் எடுக்கவே இல்லை.
அப்புறம் எதுக்குடா அவள் அப்பா வர சொல்லிட்டு போனான்? நீ சொன்னதுக்கப்புறம் நானும் பவியும் போனோம். அவள் படுத்திருந்தேன், நான் வரலன்னு சொல்லிட்டு இருந்தா பவிட்ட. தலைவலிக்குன்னு சொன்னானா. அப்புறம் நான் போனேன், தலைவலிலாம் இல்லை, சும்மா தான் படுத்திருக்கேன் அப்படின்னா. அப்புறம் கிளம்பி வான்னேன், சரிண்ணா. அப்புறம் கிளம்புனா அப்புறம் அப்பாவை ஃபோன் பண்ணி வர சொல்லி கூப்பிட்டு போய் சொல்லியிருக்கான். அம்மா தாண்டா சொன்னாங்க இதை. போனதும் எனக்கும் தெரியாது, நான் ரூமில் கிளம்பிட்டு இருந்தேன். அம்மாட்ட தாண்டா சொல்லிட்டு கிளம்பியிருக்கா. நான் சொன்னதுக்கப்புறம் நீ எதுவும் ஃபோன் பண்ணி திட்டிருப்பேன்னு நினச்சேன். அதான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் இவங்க ரெண்டு போய் கேட்டுக்கலாம், நீ வந்த பிறகு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எதுக்கு தான் இப்படி பண்ணுதானே தெரிய மாட்டேக்கா பச்சை.
சரி, நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வந்துட்டுருக்கேன்டா, இந்த பக்கத்தில் வந்துட்டு நான் வீட்டு போயிட்டு கிளம்பிட்டாக்கா எல்லாம் கூப்பிட்டு வரேன்.
சரிடா, சமயம் போனால் வீட்டில் வச்சுட்டு வந்துடாதா, கூட்டு வா. அப்புறம் அங்கே வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருப்பான் நார்மலாக.
ஆமாடா கூப்பிட்டு வரேன், நானும் அதான் நினச்சேன். அப்புறம் இவங்க எல்லோரும் இல்லைல்ல, அங்கே வந்தால் இவங்க கூட பேசிகிட்டு இருப்பா. சரி கூப்பிட்டு வரேன்.
சரி போயிட்டு நந்தினிட்ட கால் பண்ணி கொடுக்கவா?
வேண்டாம்டா, கால் பண்ண வேண்டாம், நீ பேசாண்டா, இதை பற்றி எதுவும் அவட்ட கேட்காத, நான் வந்து பார்த்துக்கிறேன் அவட்ட. சரிடா, நான் வைக்க.
சரிடா.
அண்ணன் என்னென்ன சொன்னான்?
அவன் நந்தினி எங்கன்னு கேட்கான். இவ என்னடா அவன்கிட்ட சொல்லாமல் போயிருக்கா. அவன் கால் பண்ணவே இல்லை, நான் திட்டவே இல்லைங்க. என்னதான்னு தெரில.
வந்து பார்த்துக்கிறேன்ட்டான். வரட்டும், கோயிலுக்கு வரட்டும்.
இவளுக்கு இப்போ என்னாச்சு? கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து அண்ணன்கிட்ட சண்டை தான் போட்டுட்ருக்கா. முந்தி அண்ணன் பேசலை பேசலைன்னு பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சா. இப்போ என்னாச்சு இவளுக்கு? இப்போ அடி வாங்க தேடி கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பொறுமையாக இருந்துகிட்ருக்கேன். அண்ணன் என்னைக்கு அடி வாங்க போகிறாலும் தெரில.
எதுக்கு தான் இப்படி பண்ணுதானே தெரிய மாட்டேக்கு இப்போ. ஒருவேளை அவன் இத்தனை வருஷம் பேசாமல் இருந்தாமலாம், சொல்லாமல் இருந்தான். இப்போ ஒரு 2-3 மாதமாகவும் சொல்லாமல் தானே இருந்தான். அதுவும் அவகிட்ட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணான் ஊருக்கு வந்தப்போ. அங்கேயும் நல்லா கால் பண்ணி பேசினாமலாம் எப்போதுமே. அது சொல்லலைங்கிறனால தான் இவன் இந்த வேலை பார்க்கலன்னு தெரில.
சொல்லணும்னாலும் இப்போ அவளை தானே கல்யாணம் பண்ணியிருக்கான் அண்ணன், கூட தானே வச்சுருக்கான். அப்புறம் என்ன இவளுக்கு தும்முரு?
பவி, நீ தான் சொல்ல பவி, எதுக்கு இப்படி இருக்க நீ? சொல்லிக் கூட அவளுக்கு.
எனக்கு தெரிஞ்சதானே திட்ட முடியும். அவள் அப்படி பண்ணுதான்னு எனக்கு என்ன தெரியுமா சட்டா? நீங்கள் சொன்னீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் அவள் வந்து சொல்லுதாளா? இல்லையே. அப்புறம் எப்படி தெரியும் எனக்கு? தெரிஞ்சாதானே அவளை நான் சத்தம் போட முடியும்.
சரி சத்தம் போடு, ஒழுங்கா இருக்க சொல்லு. நானும் சத்தம் போட்டிருக்கேன். அதனால தான் எங்கிட்ட காட்டுக்காமல் அவன்கிட்ட மட்டும் காட்டிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, எப்படி இனிமே பண்ணணும்னா அடிப்பேன்னு. எங்கள் முன்னாடி இப்படி பண்ண மாட்டேக்கா.
சரி மத்தியானம் பேசுகிறேன்.
ம் சரி பேசு.
அக்கா சூப்பர்க்கா, கங்க்ராட்ஸ். Thanks. சரி இதுக்கெல்லாம் போட்டு கங்க்ராட்ஸ் சொல்லுவாங்களா? வீடு
மைனி சூப்பர் மைனி, நான் அத்தையாக போகிறேன்.
அக்கா ரொம்ப சந்தோஷம் அக்கா. அக்கா ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா?
சந்தோஷமாக தான் இருக்கேன்.
சரி மைனி சொல்லிட்டாங்க, நீங்கள் ரெண்டு எப்போ சொல்ல போறியா?
வரும்போது சொல்லுவோம், அமைதியாக இரு.
என்ன நீ ஒன்றும் சொல்ல மாட்டேங்க எதுக்கு?
அதை உங்கள் அண்ணாட்ட கேளு போ.
ஆமாம், நீ எதுக்கு எங்கள் கூட வர மாமா கூட வந்த? அது நீ தான் வர சொன்னியா மாமாவை கூப்பிடுறதுக்கு? எதுக்கு?
ஆமாம் எதுக்குடி எங்ககிட்ட கிளம்பி வரேன்னு தானே சொன்னேன். கிளம்பி ரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சரி தோணுச்சுடி, அதான் வந்தேன். வீடு மாமா வேட்டி சட்டை போட்டுருந்துருக்கு.
டேய் என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
வாங்கிட்டு வந்தோம்டா. ஆனால் அம்மா சொல்கிறாங்க எல்லாத்துக்கும் இப்போ சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு வைப்பாங்களாம், அப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க, ஆனால் விஷயம் என்னன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சாப்பாடோட இதையும் கொடுத்த மாதிரி ஆயிரும்லாம், ஸ்பெஷலாக கொடுத்த மாதிரி தெரியாது, யாருக்கும் விஷயம் தெரியாண்டா, இப்போவுமே யார்ட்டையும் சொல்லாண்டா அப்படின்ட்டாங்க.
எதுக்குடா?
தெரியலடா. ஆமாம் வேண்டாம் பிறகு சொல்லுதான்ட்டாங்க. நம்ம வீட்டாட்களை தவிர யாருக்கும் தெரியாண்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாடா அப்படி தான் சொன்னாங்க அம்மா. பிறகு சொல்லிக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஆஃபீஸ்லேயே சொல்லாண்டா, ஏன் இப்போ சொல்லாண்டா, பிறகு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா அப்போ எப்படி தான்டா கொண்டாட?
என்ன செய்ய, வீட்டு மட்டும் கொண்டாடிக்கிட வேண்டியதான். வேறு அம்மா சொல்லுவாங்க, அப்போ எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிட வேண்டியதான்.
சரி விடுடா, பிறகு பார்த்துக்குவோம் விடு. அம்மா தான் சொல்கிறாங்கடா, ஏதாச்சும் காரணம் இருக்கும். அப்புறம் ஏட்டி வீட்டுக்கு ஏதாச்சும் பண்ணிகிட்ருக்காண்டா நாம. சரிடா. சரி நந்தினி வந்திருக்காளா? நந்தினிட்ட பேசுனியா?
பேசலை. அவட்ட என்னத்தை பேச சொல்லுது?
எதுக்குடா நீ எப்படி இருக்கேன்? அவள் சின்ன பிள்ளைத்தனமாக எதுக்கு கோவப்படணுன்னே தெரியாமல் கோவப்பட்டுட்டு உட்காந்துருப்பான். அப்புறம் எதுக்கு நீ பேசாமல் இருக்க? போ பேசு.
கால் பண்ணியிருக்கணும். சரி அட்டன் பண்ண தான் முடியல. பிறவாச்சும் கால் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? ஏன் கால் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கலாம்ல.
பண்ணடா, மாமா வர சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கான். அப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்கு அவளுக்கு. எதுக்கு இப்படி பண்ணதானே எனக்கே புரிய மாட்டேங்குது. எத்தனை தடவை கேட்டேன்டா, கல்யாணம் பண்ணதில் உனக்கு விருப்பம் இல்லையா, என் கூட இருக்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லையான்னு கேட்டாச்சு. சொல்லுன்னு சொல்லியாச்சு. அதுக்கும் அவளுக்கு கோவம் தான் வருது. ஏக்கு இப்படி கேட்கிய, உங்களை தவிர எனக்கு யாரையும் பிடிக்காதுன்னு வேறு சொல்லியிருந்தான்.
அப்புறம் எதுக்கு தான் இப்படி பண்ணதாலாம்?
அது இத்தனை வருஷமாக நான் அவட்ட பேசாமல் இருந்தலாம், அவன் என் வாய்ஸை கூட கேட்காம இருந்தாலாம். அதுக்கு எனக்கு தண்டனை கொடுக்கலாம். அதுக்கு என் வாயிலேருந்து எப்போமாச்சும் ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காடா. நான் என்ன நினைக்கிறேன்னா, காலைல அக்காட்டையும் அம்மாட்டையும் சொல்லலை அப்படின்னு அவட்ட கோவப்பட்டோம்டா. அப்பவே அவள் திட்டினாலாம் கோயில் கிளம்பி போன்னு சொன்னதுக்கு. அதான் கோவம் நினைக்கேன். அதான் இன்னும் கோவத்தில் இருக்கான்னு நினைக்கேன்.
சரி அப்போ போ, போய் சமாதானப்படுத்து. வேறு என்ன செய்ய? போடா, கூட்டு போ, போய் பேச போ.
இவ்வளோலாம் என்னடா செய்ய, சிரிப்பும் வருது, சில நேரம் கோவமும் வருது, அடிச்சிடலாமல வருதுடா. எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்கான்னு தெரியலையே. சமாதானப்படுத்துவேன்னு இருக்காளா, இல்லைன்னா என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியலையேடா. இந்த மரமண்டைக்கு நான் இப்போ வேற ஒன்று ஞாபகப்படுத்தணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே காலையிலே கோவப்பட்டுட்டேன். என்ன செய்யறதா தெரியலையே.
என்னடா ஞாபகப்படுத்த போகிறேன்?
அது வேற ஒன்றும் இல்லைடா, அது அவள் கொடையோட தானே ப்ரப்போஸ் பண்ணான். அதை அன்னைக்கு ஞாபகப்படுத்தி கேட்டால் நான் மறந்துட்டேன்னு சொல்லிட்டேன். அதை தான் அந்த மரமண்டைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தலான்னு நினச்சேன், போச்சு. இப்போ என்ன மைண்டில் இருக்குன்னு தெரியல.
சரி போ, சமாதானப்படுத்து. வேறு என்ன செய்ய? அவன் விவரம் தெரிகிற வரைக்கும் இப்படி தான் இருப்பான். அப்புறம் என்ன செய்ய, சமாளி.
மரமண்டா மற்றதெல்லாம் தெளிவாக தான்டா பேசுதா. ஆனால் இப்போ வர வர சொன்னா கேட்க மாட்டேக்கா, ஏற்று ஏற்று பேசிக்கிட்டு. நான் கொட்டு கொட்டினா தான் சரி வருவேன்னு நினைக்கிறேன். பிரியா போங்கம்மா, போய் உட்காருங்க. சௌமியா போய் அம்மாட்ட போய் உட்காருங்க போங்க. பவி சௌமியா மெல்ல கூப்பிட்டு போங்க.
ஆ சரிண்ணா.
ஆ சரி மச்சான்.
ஆமாம், நீங்கள் ஏன் வேஷ்டி சட்டை போட்டு வந்திருக்கீங்க?
தெய்வானம், இவ கோவம் இவ்வளோதான்டா. திட்டானே இவ்வளோ தூரம் என்ன வேலை பார்த்தா? இப்போ போய் அவனை பார்த்தோன்னே அவன்கிட்ட வந்துட்டு பேசிகிட்டு இருக்கான். என்ன பண்ண, அவன் இல்லாமல் அவன் இருக்க மாட்டாளோ. அவன் இவ்வளோ தூரம் இல்லைன்னு தான் பேசாமல் இருந்திருக்கான். இல்லைன்னா அப்பச்சி பேசியிருப்பான். ஆமாடா, இப்போ இவன் எதுக்கு அமைதியாக இருக்கான்னு தெரியலையே.
உங்கள்கிட்ட தான் கேட்கேன். ஆமாம், உங்கள்கிட்ட தான் கேட்கேன்.
என்கிட்ட எதுக்கு வந்து கேட்டுட்ருக்க? என் இஷ்டம், நான் எதையும் போடுவேன். உன் வேலை எதாவது அதை பார்த்துருப்பேன். போ பேசாம.
எதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
எதுக்குடா அப்படி பண்ணுத எருமை மாடு?
கண்டிப்பாக உங்களுக்கு தாண்டா அடி கொடுப்பேன், பேசாமல் இருந்துருங்க. சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கோம்டா, பேசாமல் இருடா.
எதுக்கு மாமா, என்னாச்சு? ஏம்மா எதுக்கு கூப்பிடுறீங்க? ஆமாம், இந்த பக்கம் திரும்புங்க, என்னை பாருங்க.
மரியாதை தூர போயிரு. என்கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தேன்னா அடிச்சு விடுவேன். தூர போ, பக்கத்தில் வந்துடாத. நம்ம போத்துற.
சரி, நான் போகிறேன்.
இனிமேல் உங்கள் பக்கத்தில் வரமாட்டேன். என்ன, நான் அம்மா கூட வீட்டுக்கு போகிறேன், சரிங்களா?
எங்கே போகிற? நெல்லு. ஆ ஒரு லூஸ். ஆமாம், அப்படி தான் பேசுவேன். நெல்லு.
இருக்கட்டும், மாமா பேசிட்டு போட்டோம். நான் மாமா பக்கத்தில் வரமாட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன் அம்மா கூட. நைட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துடுதானே.
அப்போ இப்போ வீட்டுக்கு வரலையா?
நான் அங்கே வந்தாலும் மாமா ரூமில் தானே இருக்கணும். அப்புறம் மாமா பக்கத்தில் தான் போவேன். நான் இங்கே அப்பா கூட போகிறேன்.
அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான்னு தெரியும். நீ வீட்டுக்கு போக வேண்டாம், வீட்டுக்கு வேண்டாம், வீட்டுக்கு வா.
ஏன்னா நான் வந்தேன்னா அப்புறம் எந்த ரூமில் போய் இருக்கேன்?
ரூம்பா இல்லை உனக்கு. சரி வா, சௌமியா கூட இருவா.
என்ன உங்கள் ரெண்டு பேத்துக்கு அடி வேணுமா இப்போ?
போடா, நீ ஏக்கப்பா அப்படி பேசுற? அவன் வந்து பேசிட்டு தானே இருக்கான். அப்புறம் நீ ஏக்கு அப்படி பேசுற?
அதுக்காக நீங்கள் இப்போ செல்லம் குடுக்கிய. நீங்கள் செல்லம் கொடுக்க போய் தான் அவன் இந்த ஆட்டம் ஆடுதான். இதுக்கு முன்னாடி நான் பேசலன்னா நீங்களும் பேசாமல் தானே இருந்தீங்க. உங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம்னா அப்போ எப்படி இருந்தா இவன்? நான் சொல்கிறத மட்டும் தான் கேட்டுருந்தான். இந்த ஆட்டம் போட்டாலாம் இல்லைண்ணா. அப்புறம் இப்போ எதுக்கு இந்த ஆட்டம் போடுதான்? எல்லாம் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு. எது செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்க என்ன. அப்புறம் எப்படி இருப்பாவா? இப்படி தான் இருப்பான்.
எதுக்கு எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் திட்டிகிட்டு இருக்கீங்க? திட்டாண்டா, அவங்க எனக்கு சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க. நான் வரைய மாட்டேன் உங்கள் பக்கத்தில். போங்க, இனிமேலாம் அவங்கள திட்டாதீங்க, என்னையே திட்டுங்க.
வர மாட்டேன், வா பக்கத்தில்.
நீங்கள் தானே பக்கத்தில் வராதுன்னு சொன்னீங்க, இப்போ கூப்பிடுறீங்க.
வரலன்னா இப்போ அடிப்பேன், வா.
நான் வந்து பேசுகிறேன், நீங்கள் பேச மாட்டேங்கிங்க.
அப்புறம் நான் கால் பண்ணுறேன், நீ எடுக்கிறேன். திருப்பி கால் பண்ணியா? ஃபோனை பார்த்தே பார்க்கலையா? ஃபோனுங்க.
ஃபோனு வீட்டில் கிடக்கு.
அப்போ நீ வீட்டில் இருக்க வேண்டியதுதானே, ஏக்கு இங்கே வந்த?
அதுவா, நான் வரக்கூடாதுன்னு தான் இருந்தேன். அண்ணன் தான் வந்து சொல்லிச்சா கிளம்ப சொல்லி. அதான் அப்புறம் எப்படி வரமாட்டேன்னு சொல்ல, அதுக்கு தான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு தான் அப்பாவை ஃபோன் போட்டு வர சொல்லி வந்தேன்.
சரி, இந்த சிலையை உனக்கு எட்டு வந்தேன் குடைக்கு?
இல்லை,
அப்புறம் என்னத்துக்கு இதை கட்டிட்டு வந்திருக்கேன்?
அது உங்கள் மேலே உள்ள கோவம், காலைல திட்டினீங்கண்ணா, அதுக்கு தான் அதை கெட்டாமல் வந்தேன்.
கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, பண்ணுறதெல்லாம் தப்பு பண்ணிடு. அப்புறம் திட்டினா மட்டும் உனக்கு கோவம் வந்துடுது. சரி வேறு என்ன? சரி மாற்றிட்டு வருவோம் வா.
அதான் வந்துட்டேன் நான், இருக்கட்டுமே, வேறு மாற்றிக்குவோம், நைட்டு கொடுத்துக்குறேன்.
அதுக்கு இப்படியே ஒரு வேறு ஏதாச்சும் நல்லா சேலை கட்டு வர வேண்டியதுதானே?
சரி விடுங்க.
சரி பூவங்க.
அதுவா, இங்கே வச்சு வைக்க சொன்னு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
கேக்கு கேக்கு இங்கே வச்சு வைக்கணும்? கேக்கு வீட்டில் வச்சு வச்சா ஆவாதான்?
வீட்டில் வச்சு நீங்கள் இல்லைலாம், அது இங்கே தான் வைக்கணும். வச்சு விடுங்க.
எதுக்குன்னு தான் கேட்கேன். அதான் அத்தனை பேர் இருக்காங்களா, போ போய் வச்சுட்டு போ. அக்கா இருக்கலாம், வச்சு விடுவா. என்ன பவியும் சாமியிட்ட கூட வச்சு விடுவாங்க, போ.
எனக்கும் வைக்க தெரியும், அவங்கள்ட்ட கொடுத்து வைக்கணும்னு எனக்கு தெரியாதா? நான் எதுக்கு உங்களை வைக்க சொன்னேன்?
எதுக்கு? என்ன விஷயம் சொல்லு.
தான் அன்னைக்கு கேட்டேனே, கோயில் கோயிலில் ஏதாச்சும் ஞாபகம் இருக்கான்ட்டு. நீங்கள் ஊருக்கு வரும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஒன்றும் ஞாபகம் எல்லாம் மறந்துட்டேன்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் என்ன, இதை ஏடு வச்சு விடுங்க, எனக்கு ஞாபகம் இருக்கலாம்.
மரம் மண்டை எடுத்துட்டு வா, போ.
அண்ணா தான் இருக்குது, எடுத்து வைங்க.
எடுத்துக்கொண்டு வச்சுட்டு தான் வந்து நிற்கேன்ட்ட, அப்படி தானே? அப்போ இதுக்கு தான் என்கிட்ட வந்து பேசியிருக்கேன். இல்லைன்னா கோவத்தில் இருந்திருப்பேன், அப்படி தானே?
ஆமாம்.
ஒன்றை என்ன பண்ண வா.
போதுமா? இப்போ சந்தோஷமா?
ஆனால் நீங்கள் தான் மறந்துட்டீங்களே.
மறக்கிற விஷயமா அது? ஆ, யார் மறந்துன்னு சொன்னா? நான் வரலாட்டுக்கு சொன்னேன், அதை மறக்க முடியுமா? மறமண்ட, நீ மறந்துருந்தா இப்போ மிஸ்ஸஸ் துறை ஆகிருக்க மாட்டேன். நானும் கல்யாணம் இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்கணும்னு நினச்சிருக்க மாட்டேன், புரியுதா? என் லைஃப்லேயே நான் உன்கிட்ட எதிர்பார்க்காம நீ எனக்கு கொடுத்த மொதல் சந்தோஷம் அதுதான். அதை எப்படி மறப்பேன்? யோசி மறமண்ட, நீ சொன்ன அதே தேதியில் தான் நான் கல்யாண தேதியை வச்சுருக்கேன். சொன்னனா அவள் சொல்லி கொடுத்த தேதி இதுதான்னுட்டு நான் அன்றைக்கி சொன்னேன்னா உன்கிட்ட என்ன சொன்னேன்? கூட அன்னைக்கு ஞாபகப்படுத்தலை, இந்த தேதி உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கேட்டேன். மொதல் நாள் கல்யாணத்து அன்னைக்கு நைட்டு நீ இல்லைன்னுட்ட. இப்போ ஞாபகம் இருக்கா உனக்கு? நீ தேதியை மறந்துட்ட, ஆனால் கோடை அன்னைக்கு சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சிருக்க, அப்படி தானே?
உண்மையாகவே ஞாபகம் இருக்கா இல்லை நான் பூ வைக்க சொன்னதுனால பாதியை சொல்லுதீங்களா? தெரிஞ்சு தெரியாமலோ?
நீ எனக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, எப்படி வந்து சொன்ன, நான் அதுக்கு என்ன சொன்னேன்னு சொல்லட்டா?
சொல்லுங்கள் பாப்போம்.
சொன்னாதான் நான் போவேனே.
ஞாபகம் வச்சுருந்தீங்களா இல்லையா நான் செக் பண்ணுறேன், சொல்லுங்கள்.
அன்னைக்கு இதே போல தானே மத்தியானம் கொடை முடிஞ்சிட்டேன் நானே. மத்தியானம் கூட முடிஞ்சிட்டு நீங்கெல்லாம் விளாண்டுட்டு இருந்தீங்களா?